அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் பாருங்கள், ஈரல் கிரேவி தான் செய்ய போகிறோம். ஈரலும் கொழுப்பும் போட்டு நம்ம ஒரு கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் அடுப்பில் வச்சுட்டு அதில் எண்ணெய், கோல்டு வின்னர் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். நீங்கள் நல்லெண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். கொஞ்சம் சோம்பு பொரிஞ்சோட்டியும் வெங்காயம் போட்டுக்கலாம். நம்ம வந்து சின்ன வெங்காயமும் போடலாம், பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கோம். பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். நல்லா வெங்காயம் வந்து நல்லா செவக்கட்டும். ரொம்ப கருக்கருன்னு செவக்க வேணாம், கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். பாருங்கள், இந்த அளவு வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கிக்கலாம். இது சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு வந்து கடையில் உள்ள மாதிரி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஈரல் வாங்கினா இது மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ரசம் சாம்பாருக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ அதில் நம்ம பச்சை மிளகாயும் ஈரலையும் போட்டு நல்லா அந்த அதில் உள்ள தண்ணிலாம் வந்து கலர் மாறுற அளவுக்கு நம்ம வேக வச்சுக்கலாம். அப்போ தான் அந்த கவுச்சி ஸ்மெல்லு போகும். இந்த அளவுக்கு அந்த கலர் மாறிடணும். அதில் உள்ள அந்த நீர்லாம் போனால் தான் கவுச்சி ஸ்மெல் போகும். இப்போ வந்து மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். எல்லாம் ஒவ்வொரு மசாலாவாக போட்டு கொஞ்சம் அப்படியே கிண்டிகிட்டே போட்டோம்னா எல்லா மசாலாலாம் ஒன்றா சேரும். இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ரொம்ப அதிகமாக போடக்கூடாது, இதுக்கு மசாலா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கணும். பாருங்கள், இப்போ வந்து மல்லித்தூள் போட்டுக்கலாம். இது வந்து கறி மசாலா தூள். இதிலே எல்லாமே இருக்கும். மிளகு, ஜீரகம், சோம்பு, எல்லா மசாலாவுமே இதில் இருக்கும். இது கொஞ்சம் போட்டுக்கலாம் கறி மசாலா. இந்த கிரேவி வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சுள்ளுன்னு இருக்கும். நம்ம இப்படி ஒவ்வொரு மசாலா போட்டுட்டு கிண்டுனோம்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இதில் கொஞ்சம் கொழுப்பு போட்டுக்கலாம். கொழுப்பு விரும்பி சாப்பிட்றவங்க இந்த மாதிரி போட்டுக்கலாம். இது வந்து சிலிப்பி குடல்னு சொல்லுவாங்க இந்த கொழுப்பை. இதுவும் நல்லது தான், வாய் வயிறு புண்ணெல்லாம் ஆறும். இப்போ வந்து இந்த மசாலா வந்து இது கரம் மசாலா. இதில் வந்து நம்ம கரம் மசாலாவுக்கு எல்லாமே சேர்த்து அரைச்சிருக்கோம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே, அன்னாச்சி பூ, கல்பாசி இதெல்லாம் போட்டு அரைச்சிருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஒரு மசாலா. ஒரு தக்காளி போட்டுக்குவோம், பழமாக ஒரு தக்காளியும் கொஞ்சம் தேவையான அளவு உப்பையும் போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இதில் வந்து சுத்தமாக அந்த ஒரு கவுச்சி இருக்கும், அந்த ஈரலுக்கு குடல் ஈரல்லாம் ஒரு கவுச்சி இருக்கும். இதில் சுத்தமாக அந்த கவுச்சியே இருக்காது. பாருங்கள், நல்லா கிரேவி சுண்டி வந்துருச்சு. நீங்கள் சோற்றுல போட்டு பரட்டி சாப்பிட்றா இருந்தால் இப்படியே கூட இறக்கிடலாம். கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கணும். சும்மா அதிலே மசாலாலே மிளகுத்தூள் இருக்கும், இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நல்லா காரமாக இருக்கிறதுக்கு மிளகுத்தூள் இறக்கையில் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கருவேப்பிலையும் கொத்தமல்லி புதினாவும் போட்டுக்கிறோம். நீங்கள் சாப்பாட்டிலே போட்டு பிணைஞ்சு சாப்பிட்றா இருந்தால் இந்த அளவு எடுத்துருங்க. சுக்கா மாதிரி வேணும்னா இன்னும் ஒரு 2 செகண்டு விட்டிங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா சுண்டி வந்துடும். இந்த ஈரல் வந்து இந்த இதோட சாப்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள் ஒரு தடவை. எங்கள் சேனலில் டிஷ்ஷெல்லாம் ரொம்ப எளிமையாகவும் ரொம்ப சீக்கிரமாக அது புரிகிற மாதிரியும் சொல்லியிருக்கோம். பாருங்கள், சிம்பிளான மசாலா நம்ம வீட்டில் இருக்கிறது வச்சு செய்கிறோம். இந்த மசாலாலாம் எல்லாம் நம்ம வீட்டில் உள்ள மசாலா தான். நல்ல டேஸ்ட்டு வந்து நல்லா காரம் சாரமாக சுள்ளுன்னு இருக்கும். ஒரு முறை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது மாதிரி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அது எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். ஒரு லைக்கும் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி நல்லா சுண்டி வந்துருச்சுன்னு பாருங்கள். அவ்வளோதான், நம்ம சிம்பிளான வீட்டு மசாலா வச்சு ஒரு ஈரல் கிரேவி. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், ஹோட்டலில் உள்ள மாதிரி தான் இருக்கும் இதோட டேஸ்ட்டு. சிம்பிளான டேஸ்ட்டு தான். அவ்வளோதான், நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற மசாலா வச்சு இவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி பார்த்துருப்பீங்க.